ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் கூட சேர்ந்தா சிறப்பு? அவ்வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப பலமாக இருக்கக்கூடியவர்கள் யார்? உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையலாம். எதா இருந்தாலும் நீங்க அவங்கள சொல்லிட்டு செய்யுங்க, அவங்க கூடவே இருங்க, அவங்க எங்க போனால் நல்ல காரியம் கெட்ட காரியங்களை அவங்கள கலந்துக்கோங்க. இவர்கள் தான் உங்கள் வாழ்வின் பலம். சில கேரக்டர் இருக்காங்க, நம்ம கார் வாங்க போறோம்னு அவர்கிட்ட சொன்னா வர்ற கார் நின்று போயிடும். அந்த கேரக்டர் யார்? பலவீனம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யார் கூடலாம் சேர்ந்தா வாழ்க்கையில மேலே வரலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் காதல் எப்படி இருக்கும்? முக்கியமான டாபிக்கே என்ன இதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் யார் எதிரிகள் அப்படின்னு பார்க்கணும். உங்க வாழ்க்கையில உங்க ஜாபுல யார் அந்த குள்ளநரி, குள்ளநரி எங்க இருக்க அப்படிங்கிற மாதிரி. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம், கன்னிராசிக்காரர்கள்னால எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கன்னிராசிக்காரர்கள்லாம் வாழ்க்கையில யார் கூடலாம் சேர்ந்தா வாழ்க்கையில் மேலே வரலாம்? நண்பர்களே, நீர் இருக்கிறது, அது தரையில் இருக்கும் வரை சேற்றில் கலந்தாடும், மண்ணில் உறவாடும், இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகும். ஆனால் அதற்குள் சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம் வந்துவிட்டால் உயர உயர பறந்து தொட முடியாத இடத்திற்கு சென்றுவிடும். அந்த வெப்பம் யார் சில பேரை சந்திச்சாதான் வாழ்க்கையில் அந்த ஸ்பார்க் வருகிறது. அந்த ஸ்பார்க் யார் கூட வந்தால், ஒருத்தரை பார்த்து நம்ம ஆசைப்படுவோம், இவரை மாதிரி நம்ம வேலை செய்யணும், இவரை மாதிரி நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், அவர் நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் ரோல் மாடல் ஆயிடுவார். அந்த இவரை மாதிரி யார், நம்ம கூட இருக்கிற பலம் யார்? கன்னிராசிக்காரர்கள் எப்பவுமே ரிஷபராசிக்காரங்களை பக்கத்திலே வச்சுருக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே வராது. ரிஷபராசிக்காரங்களை கூடவே வச்சுக்கோங்க, அவங்கள மாதிரி பேசுங்க, அவங்கள மாதிரி கற்றுக்கோங்க, அவங்கள மாதிரி ஹேண்டில் பண்ணுங்கள். ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள், இதெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப செட் ஆகும். அதே நேரத்தில் மகர ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப செட் ஆவாங்க. மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் காலையில் எழுந்திரிச்சு ஹாய் குட் மார்னிங் சார், ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த குட் மார்னிங் அனுப்பி தான் குட் மார்னிங்னு அவசியம் கிடையாது. ஆனால் என்னை நினைவு வச்சுட்டு நீ குட் மார்னிங் அனுப்புகிற பார்த்தியா, அதுதான் அதுதான் வாழ்க்கை. அப்போ கன்னிராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் நினைவு வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு வாழ்க்கையில் ஒரு ரெண்டு பேராவது இந்த இதில் சொல்கிற மாதிரி நமக்குன்னே இருக்கிற யாராவது ஒருத்தர் நமக்கு இருக்காங்களா? ஒரு படத்தில் கேட்பார் விஜய், அரசு உனக்குன்னே ஒரு நல்ல ஃப்ரெண்டு இருக்கான அரசு, ரொம்ப கஷ்டம் அரசு அப்படிங்கிற மாதிரி உண்மையிலேயே ஒரு மகர ராசிக்கார ஃப்ரெண்டு மட்டும் உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட உங்கள் வாழ்க்கையில் வேறு எதுவுமே தேவையில்லை. ஐந்தாம் இடத்துல மீதிலாம் அவர் அவரே பார்த்துப்பார். மகர ராசிக்காரங்களை கூட வச்சுக்கோங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்களை கூடவே வச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு சூப்பரான மேட்டர்னா கடகராசிக்காரர்களை கூடவே வச்சுக்கோங்க. கன்னிராசிக்காரர்கள் கடகராசிக்காரங்களை பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. எதாக இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்லுங்கள், ஒரு குட் மார்னிங் சொல்லுங்கள், நான் இங்கே போகிறேன்னு சொல்லுங்கள், நான் இவரை பார்க்குறேன்னு சொல்லுங்கள். அவங்களோட ஆசீர்வாதம் பெற்றுக்கோங்க. அல்லது அவங்கள்ட்ட பேசிட்டாவது கிளம்புங்க, நல்லா இருக்கும் அந்த நாள். அவங்க பக்கத்துலேயே வச்சுக்கலாம் நீங்கள். அப்போ யாரை நீங்கள் தவிர்க்கணும்? தா இருக்காங்க பாருங்கள், மேசராசி. உங்களுக்கு இந்த மேசராசிக்காரங்களை தவிர்க்கணும். மேசராசிக்காரங்க உங்கள் வீட்டில் கன்னிராசிக்காரர்களுக்கு செட் ஆகாது. கன்னிராசிக்காரர்களுக்கு இவங்க கூட பழகிறது பலவீனம். பெரும்பாலும் மேசராசிக்காரர்கள் இவர்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்டர்லிங்க் ஆகிருப்பாங்க. இவரோட மாமனாராக இருப்பார், ஒரு இல்லை அது கொஞ்சம் பெரிய ஆளாக இருந்தால் அவங்களோட சம்பந்தியாக இருப்பார். இந்த மேசராசிக்காரங்க எப்படின்னா சொல்ல முடியாத அவஸ்தம்பாங்கல்ல. இப்போது நம்ம ஒரு கம்பெனியோட டைஅப் ஆகிருப்போம், நம்ம அவங்களோட ஜாயிண்ட்டாக ஒர்க் பண்ணுவோம். அது ஒரு ஒரு மரியாதைக்குரிய வீடு, அங்கே ஒரு நம்மளால் பேசவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு இடம் தான் இந்த மேஷராசி. மேஷராசி வந்து உங்களோட எமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பாங்க, உங்களை கொஸ்டின் பண்ணுற இடத்துல இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களும் அப்படி தான், இவங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் பண்ண முடியாத இடத்துல இருப்பாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களோட உங்களுக்கு அவ்வளோ தூரம் செட் ஆகாது. அதே மாதிரி தனுசு உங்களுக்கு செட் ஆகாது. தனுசு, விருச்சிகம், அதே மாதிரி மேஷம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வரியில் சொல்கிறதா இருந்தால் இவங்க இந்த மூணு பேர் உங்கள்கிட்ட எமோஷனலாக கனெக்ட் ஆவாங்க. ரொம்ப ரகசியங்களை பகிராதீங்க, உங்கள் வீக்னஸை சொல்லாதீங்க, அது போதும். அடுத்ததாக உங்களுக்கு யார் கூட காதல் வரும்? மீனராசிக்காரங்களோட தான் காதல் வரும். கன்னிராசிக்காரங்க எங்கே போவாங்க? மீனராசிக்காரங்களை லவ் பண்ண தான் போவாங்க. எங்கே போவாங்க? மீனராசிக்காரங்களை லவ் பண்ண தான் போவாங்க, வேறு எங்கேயும் கிடையாது. ஏன்னா ஏழு கூடையவன் அவன் தான். அப்போது மீனராசிக்காரர்களுக்கு இவங்களுக்கும் அப்படி செட் ஆகும். காரணம் என்னென்னா, இவர்கள் சில்ட்ரன்ஸ் ஆஃப் புத பகவான், அவர் சில்ட்ரன்ஸ் ஆஃப் குரு பகவான். ஸோ நாலேஜ் ப்ளஸ் நாலேஜ், கற்றோரை கற்றோரே காமுருவர்னு சொன்னாங்க. அந்த மாதிரி படித்தவங்களுக்கெல்லாம் படித்தவங்களுக்கு ஒவ்வொரு தொழில் பண்ணுறவங்களுக்கும் அவங்கவுங்கள பிடிக்கும். சில ஏ சண்டக்காரா அந்த மாதிரி அந்த என்ன சொல்கிறோம், ஒரு பாக்ஸிங்கில் இருக்கிறவங்களுக்கு பாக்ஸிங்கில் இருக்கிறவங்களும் பிடிக்கும். அப்போ இவங்க கன்னிராசிக்காரர்கள் ஏற்கனவே வித்யா புதன் உச்சமாகிற இடம். அப்போ இவங்க படிக்கிற ஆள் படிக்கிற ஆளை பிடிச்சிருக்கு, இதில் ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஸோ அப்போது இவர்களுக்கு என்னது மீனராசிக்காரர்கள் பர்ஃபெக்ட் மேட்ச் லவ்க்கு. அடுத்து உங்களுக்கு ஆகாதது என்ன? கன்னிராசிக்காரர்களுக்கு ஆகாதது, காதல் ஃபெயிலியர் ஆகிறது என்ன? சாட்சாத் விருச்சிகராசி. நம்ம விருச்சிகராசி, மேசராசி ப்ளஸ் வந்து கும்பராசி, இது மூணு இவங்களுக்கு லவ் செட் ஆகாது. இவங்க ஒரு எண்டு, அவங்க ஒரு இவங்க நாலேஜு, அவங்க அதிரடி. சார் ஃபஸ்ட்டு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்புவோம் சார், அவங்கள்ட்ட இருந்து ப்ராம்ப்ட் ரிப்ளை வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு அட்டஸ்டேஷன் மாதிரி பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணிங்கன்னா நம்மகிட்ட அவங்கள்ட்ட இருந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இப்படி நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க. உங்கள் மேசராசிக்கார உங்களுடைய லவ்மேட் அவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க? போகிறோம், வீட்டுக்கு போகிறோம், எல்லாரும் முன்னாடி உட்காந்து பேசுகிறோம், என்னங்கிறத பஞ்சாயத்து பண்ணிட்டு இன்றைக்கே வரோம். என்னங்க கீழே போட்டு உடச்சிட்டிங்க, நான் பொறுமையாக சொல்லிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு எனக்கு செட் ஆகாது, நீ இங்கேயே வீட்டில் உட்காந்து பேசிட்டு நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு அவங்க போயிட்டு வந்துடுவாங்க.
அவங்க எதுவுமே படாப்பட்டு யார் உங்களுக்கு இந்த மேஷம், விருச்சிகம், கும்பம் அதிரடி முடிவு எடுப்பாங்க. உங்களுக்கு அது பிடிக்காது. நீங்கள் வந்து எதையுமே ஃபார்மலாக போகணும்னு நினைக்கிற ஒரு ஆள், உங்களுக்கு அது செட் ஆகாது. ரைட், விட்டுருங்க விட்டுருங்க, வராதுன்னா விட்டுருங்க, அப்புறம் எதுக்கு நமக்கு? ஸோ அப்போ அடுத்தது அது ஒரு அடம் பிடிச்ச கழுதை அந்த மாதிரி நினச்சிட்டு விட்டுறணும், அவ்வளோதான். அப்போது திருமண வாழ்க்கை உங்களுக்கு யார் கூட செட் ஆகும்? திருமண வாழ்க்கை நான் சொன்ன மாதிரி மீனம், ரைட். அடுத்தது ரிஷபம், நான் சொன்னேன் ரிஷபம் வந்து அதே மாதிரி கடகம் உங்களுக்கு இதெல்லாம் ஆகக்கூடியது. ப்ளஸ் துலாம், ஓகே. அப்புறம் மகரம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சுக்கிரனுடைய ராசிகளாகப்பட்ட எது? துலாமும் மேலே அப்படியே ரிஷபமும். சனியினுடைய ராசியாகப்பட்ட மகரம், ஏன்னா இவர் தான் அஞ்சு, கும்பம் வராது, அது ஆறு. ஸோ மகரம். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட கடகம். இதெல்லாம் மட்டும்தான் உங்களுக்கு சேரும். திரும்பவும் சொல்கிறேன், துலாம், ரிஷபம், மகரம், கடகம், இதெல்லாம் திருமண வாழ்க்கைக்கு செட் ஆகக்கூடிய ராசிகள். ஸோ திருமண வாழ்க்கை திருப்தி இல்லாமல் போகிறது யார் கூட? கும்பராசிக்காரங்களோட. கும்பராசிக்காரங்க மட்டும் உங்களுக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு செட்டே ஆகாது. கும்பராசிக்காரர்கள் ஒரு துருவம்னா நீங்கள் ஒரு துருவம், கன்னிராசிக்காரர்கள் ஒரு துருவம், கும்பராசிக்காரர்கள் ஒரு துருவம், ரெண்டு பேருக்குமே செட் ஆகாது. ஸோ அடுத்ததாக உங்களுக்கு நண்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நண்பர்கள் மீனம் மட்டும்தான். மீனம் தான் உங்க கூட ரொம்ப க்ளோஸாக பழகுவாங்க. மீனமும் கடகமும் உங்களோட க்ளோஸாக பழகுவாங்க. பெரும்பாலும் பாருங்கள், கன்னிராசிக்காரங்களோட பாஸ் எல்லாம் கடகராசிக்காரங்களாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்களோட பாஸ் எல்லாம் மீனராசிக்காரங்களாக இருப்பாங்க. இவங்க மீனராசிக்கும் கடகராசிக்கும் கட்டுப்பட்டு இருப்பாங்க. அவங்க ஊர் கட்டுமானம், கன்னிராசியோட கட்டுமானம் என்ன? மீனத்துக்கும் கடகத்துக்கும் கட்டுப்பட்டு போகிறது தான். அந்த மாதிரி இவங்க சொன்னால் கேட்டுப்பீங்க. என்ன அவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்டுப்பீங்க. அது அப்படி ஒரு உங்களுக்கு அப்படி ஒரு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அப்படி ஒரு பாண்டிங். அடுத்தது உங்களுக்கு எதிரிகள் யார்? மேஷம். வந்துட்டான் அவன், வந்துருக்க, உள்ளே இருக்கிற இருக்கு, நான் வந்துட்டேன்னு சொல்லு அப்படிங்கிறது. இதெல்லாம் ஏன்னா அவனு உங்களுக்கு பிடிக்காது சார். இங்கே பாருங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உலகத்தில் கடவுள் இதெல்லாம் டிசைன் பண்ணதே ஆல்ரெடி டிசைடடு. நம்ம புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி இன்றைக்கி தான் ரங்கசாமிக்கும் கோவிந்தசாமிக்கும் சண்டை நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ரங்கசாமியும் கோவிந்தசாமியும் ஃபஸ்ட்டே சண்டை போடுவாங்க. ஏன்னா இவர் கன்னிராசி, அவர் மேசராசிங்கிறது விதி. அப்போ உங்களுக்கு மேசராசிக்காரங்களை பார்த்தா செட் ஆகுமோ? ஒரு இன்டர்வியூ போகிறோம், சத்தம், அவ்வளோதான். அவங்க வந்து மேசராசின்னு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா, இன்டர்வியூ போகிறோம் மேசராசின்னு எனக்கு எப்படி சார் தெரியும்? நியாயம்தான், வாழ்க்கையினுடைய புதிரே அங்கே தான் இருக்குது. அப்புறமா தான் தெரிய வரும். நான் சொல்ல வர்றதுன்னா, அவங்க ஒரே கம்பெனியில் எல்லாருமா செலக்ட் ஆனதுக்கப்புறம் வேலை செய்யும்போது அப்புறம் அப்புறம் தெரிய வரும்போது, ஓஹோ அதனால தான் நீ இப்படி நடந்துக்கிட்டியா அப்படிங்கிறது அப்போ புரியல, இப்போ புரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அப்போ மேஷம் உங்களுக்கு செட் ஆகாது, தனுசு உங்களுக்கு செட் ஆகாது. காரணம் உங்களுக்கு தனுசு தனுசு என்னங்க பாவம் பண்ணா மீனை செட் ஆகாதுங்கிறீங்க, தனுசு செட் ஆகாதா? ஆகாது. இப்போ மகரம் செட் ஆகுது, கும்பம் செட் ஆகலைன்னு சொல்கிறேன்ல, அதே லாஜிக் தான். ஆகாதுன்னு ஆகாது, விட்டுருங்க. அப்போ தனுசு சரிப்பட்டு வராது, சரிப்பட்டு வராது. அப்போ தனுசு சரிப்பட்டு வர மாட்டான், சரிப்பட்டு வர மாட்டான், விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு யார் சரிப்பட்டு வருவா? யார்?
மீனம் மட்டும்தான் வருவாங்க. ரைட். அடுத்து தொழில் கூட்டாளிகள். கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலுமே ஜோதிடம், பேச்சு, சரியா, உணவுப் பொருள், தானிய கிடங்கு, சரியா, இது போன்ற விஷயங்கள் செய்பவர்கள். அதே மாதிரி ஹோல்சேல் வியாபாரங்கள் எல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்கள் பண்ணுறது தான். இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. இப்போ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு யார் செட் ஆக மாட்டான்? ஆஃபீஸில் பர்ஃபெக்டாக உங்களை போட்டு கொடுக்குற ஆள்னு ஒருத்தர் இருப்பான். பர்ஃபெக்டாக. அது யார் தெரியுமா? சேம் சில்ட்ரன்ஸ் ஆஃப் புத பகவான். யூடியூப் நீயா நீயா என்ன போட்டு கொடுத்த அவன் யார்? மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்கள் தான். அந்த கட்டப்பாவா என்ன இப்படி பண்ணா அது சேம் கட்டப்பா. யார்? மிதுன ராசிக்காரன் தான். இந்த பக்கம் யார்? மேஷம். மேஷராசிக்காரர்கள் உங்களுக்கு கூடவே இருந்திருப்பாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மேஷமும் மிதுனமும் உங்களை படுத்து எடுத்துருவாங்க. இவங்களை மட்டும் நீங்கள் இவர் தான் கொள்ள நிறைய கூப்பிட்டுறலாமா? கூப்பிட்டுறலாம். யார்? மேஷமும் மிதுனமும். இவர்கள்ட்ட தேவையில்லாமல் எதையும் சொல்லாதீங்க. நீங்கள் இவங்கள்ட்ட உங்கள் ஸ்டேட்டஸ்லேருந்து, உங்களுடைய வாட்ஸ்அப்லேருந்து, நீங்கள் பண்ணுற ஆக்டிவிட்டிலேருந்து கூகுள் மேப் வரைக்கும் பார்த்துட்டு இருப்பான். நம்ம ஆஃபீஸ்லேயே ஒருத்தன் மட்டும்தான் இருப்பான். பார்த்தீங்கன்னா அவன் நீங்கள் எங்கே போனாலும் அவன் பார்த்துட்டு இருப்பான். என்ன டேய், நான் எங்கே போனாலும் உனக்கு மட்டும் எப்படிடா தெரியுது? நான் பார்த்தேன்ல, நீ தான் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸில் இதில் ஸ்டோரியில் வச்சுருந்தல்ல, அவ்வளோ ஃபாலோ பண்ணுறியாடா என்ன? வேறு வேலை, உன்னை ஃபாலோ பண்ணுறது தான் என் வேலை. ஆஃபீஸில் எவ்வளோ வேலை இருக்குப்பா, என்னையாப்பா ஃபாலோ பண்ணுற? நீ தான் எனக்கு இமீடியட் பாஸு, ஒன்று க்ளோஸ் பண்ணால் தானே நான் பாஸ் ஆக முடியும். சூப்பர், நல்ல இலக்கு ராஜா. இதெல்லாம் என்ன அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். ஸோ அப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இவங்க ரெண்டு பேர் தான் ப்ராப்ளம். அப்போது ஏற்கனவே இப்படி வந்து அமைஞ்சிருச்சே சார், நீங்கள் சொல்கிறது அப்படியே கண்ணு முன்னாடி தெரியுதே, இவங்கெல்லாம் என் கூடவே திரியிறாங்களே. எல்லாத்துக்கும் மருந்துண்டு, எல்லாத்துக்கும் சொல்யூஷன் உண்டு. நான் சொல்கிற சில விஷயத்தை மட்டும் வச்சுக்கோங்க, நான் சொல்கிற சில விஷயத்தை மட்டும் தவிருங்க, நான் சொல்கிற சில கலர் ஆடைகளை மட்டும் போட்டுக்கோங்க, சில விதமாக நான் சொல்கிறத மட்டும் பண்ணுங்கள். அது என்ன விதம் சொல்ல மாட்டேன். கீழே போயிட்டுருக்கேன் இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க சொல்கிறேன். கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் ஆவாங்க. டக்கல் முறையில் கூட என் கூட பேசலாம். உலகில் ரொம்ப ஈஸியான வேலை என்ன சொல்லுங்கள், என் கூட பேசுகிறது தான். ஸோ ஃபேமிலி ஜாதகமாக பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.